சோப்பு வேண்டாம், லிக்விட் வேணாம், toothpaste கூட வேணாம். இனி உங்கள் கிச்சன் டைல் ஏரியா, கிச்சனில் இருக்க gas stove எல்லாமே எவ்வளோ அழுக்காக இருந்தாலும் எண்ணெய் பிசு பிசுப்பாக இருந்தாலும் நிமிஷத்தில் க்ளீன் பண்ணலாம். அது எப்படின்னு பார்க்கலாம். அது கூடவே ஒரு பதினஞ்சு யூஸ்ஃபுல்லான நம்மளோட வேலையை ஈஸியாக்கக்கூடிய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப்பு, நம்ம ஹோட்டலெல்லாம் போனோன்னா அங்கே கொடுக்குற ரவா கிச்சடி, ரவா உப்புமாலாம் ரொம்ப சுவையாக இருக்குங்க. இதுவே நம்ம வீட்டில் செஞ்சோன்னா சில நேரம் ரொம்ப ட்ரை ஆன மாதிரி ஆகும். இது போல் ஆகாமல் இருக்க இந்த கிச்சடி செஞ்ச உடனே நல்லா சூடாக இருக்கும்போது காய்ச்சின பால் இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. எவ்வளோ நேரம் ஆனாலும் சூடு குறைஞ்சாலும் ட்ரை ஆகாது, ரொம்ப சாஃப்டாகவே இருக்குங்க. டேஸ்ட்டும் மாறாது. அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் மிக்சி ஜார் கழுவி கவிழ்த்து வைப்போம். தொடர்ந்து கழுவி கவிழ்த்து வைக்கும்போது இதோட அடிப்பகுதியில் அந்த தண்ணியெல்லாம் நின்று நின்று அந்த தண்ணியில் இருக்க உப்பு கரையெல்லாம் படிஞ்சிரும். இதனால உப்பு கரை மட்டும் இல்லைங்க, ஒரு மாதிரி பாசி படிஞ்ச மாதிரி இருக்கும். இது நம்ம அப்பப்போ க்ளீன் பண்ணலன்னா மிக்சி ஜார் அடியில் இருக்கிற அந்த பிளேடோட புஷ் உடைய கூட வாய்ப்பு இருக்குது.
ஜாரோட
இதை நீங்கள் அப்பப்போ க்ளீன் பண்ணுறது ரொம்ப அவசியம். வாரம் ஒரு முறை ஏனோ இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கோங்க. இதை க்ளீன் பண்ணுறதுக்கு பல் விளக்குற எந்த டூத் பேஸ்ட்னாலும் கொஞ்சமாக இது போல் ப்ரஷ்ஷில் தொட்டுட்டு அடியில் நல்லா பூசி விட்டுருங்க. நீங்கள் தேய்க்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் இதை அப்ளை பண்ணி விட்டால் மட்டும் போதும். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ரெஸ்ட்டில் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக வினிகர் சேர்த்துக்கோங்க. வினிகரும் இந்த டூத் பேஸ்ட்டும் மிக்ஸ் ஆகி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஊறணும். அதுக்கப்புறம் நீங்கள் இதை க்ளீன் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இதை க்ளீன் பண்ணலாம். ஒரு டூத் ப்ரஷ்ஷோ அப்படி இல்லைன்னா பாத்திரம் தேய்க்கிற ஸ்க்ரப்போ யூஸ் பண்ணி நீங்கள் இதை தேய்ச்சி பாருங்கள். எவ்வளோ நாள்பட்ட உப்புக்கரை படிஞ்சிருந்தாலும் பாசி படிஞ்சிருந்தாலும் ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி இதை அடிக்கடி க்ளீனாக வச்சுக்கோங்க. இந்த புஷ்ஷும் நமக்கு ரிப்பேர் ஆகாது, நமக்கும் இது எப்பயுமே க்ளீனாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. பொதுவாக வெயில் காலத்தில் நம்ம அடிக்கடி தலை குளித்தாலும் நம்ம தலைமுடி உடஞ்சி போகும், முடி கொட்டுற பிரச்சனை அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நம்மளோட உடம்பு கூட சீக்கிரமாக வெயிலுக்கு வறண்டு போயிடும். இதனால நம்ம ஸ்கின்னுமே நிறையா டேமேஜ் ஆகும். நம்ம ஸ்கின் டேமேஜ் ஆகாமல் நம்ம ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் நம்மளோட ஹேர் க்ரோத்தை நல்லா அதிகரிக்கிறதுக்கும் ஒரு டிப் பார்க்கலாம். அது மட்டும் இல்லைங்க, வெயில் காலத்தில் நம்ம உடம்பு அதிகமாக சூடாக இருக்கும். அப்படி நம்ம உடம்பு அதிகமாக சூடாகாமல் நம்ம உடம்பை நல்லா குளிர்ச்சி ஆக்குறதுக்கும் இதை மட்டும் செஞ்சுக்கோங்க. இது நம்ம செய்கிறதுக்கு நம்ம வீட்டில் அரிசி களைஞ்ச தண்ணி இருக்கும். அதாவது நம்ம சாப்பாடு ஒலை வைக்கிறதுக்கு முன்னாடி அரிசியை நல்லா வாஷ் பண்ணுவோம். அப்படி அதை வாஷ் பண்ணுற அந்த தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியை கீழே கொட்டாமல் இது போல் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த தண்ணியில் நிறைய நியூட்ரியன்ஸ், விட்டமின்ஸ்லாம் இருக்குதுங்க. இது ஹேருக்கு, ஸ்கின்னுக்கெல்லாம் ரொம்பவே நல்லது. நம்ம உடம்பையும் நல்லா குளிர்ச்சியாக்கி கொடுக்கும். இதை நம்ம குளிக்கிற தண்ணியில் கலந்து, நீங்கள் தலைக்கு குளித்தாலும் சரி, இல்லை உடம்புக்கு ஊற்றிக்கிட்டாலும் சரி, நீங்கள் குளிக்கிற தண்ணியோட இந்த அரிசி கலஞ்ச தண்ணியை சேர்த்துட்டு குளிச்சு பாருங்கள்.
இருந்துக்கலாம்.
இந்த வெயில் காலத்துக்கு இது கண்டிப்பாக தேவைப்படும். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் குழந்தைங்களோட டிஷர்ட் இல்லை நம்ம போடுற டிஷர்ட்டுன்னு எது இருந்தாலும் அது பழசாகிடுச்சுன்னா தூக்கி போட்டுருவோம். அது போல் தூக்கி போடாமல் ஒரு டிஷர்ட் எடுத்துக்கோங்க. அந்த டிஷர்ட்டோட உள் சைடு திருப்பி எடுத்துக்கோங்க.
இப்போ இந்த டிஷர்ட்டோட மேல் சைடு நான் கைகளில் பிடிச்சிருக்கிற மாதிரி சும்மா இந்த மாதிரி ரஃப்பாக மடிச்சுக்கோங்க. அதாவது அந்த டிஷர்ட்டோட மேலே இருக்கிற கைப்பகுதி, கழுத்து பகுதியெல்லாம் சேர்த்து இந்த மாதிரி மடிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மடிப்பை டைட் பண்ணுறதுக்கு நம்ம தலைக்கு போடுற ஹேர் பேண்ட் ஒன்று போட்டு டைட் பண்ணிவிடுங்க. இப்போ உல்டாவாக இருக்கிற இந்த டிஷர்ட்டை அப்படியே திருப்பி எடுத்துக்கோங்க. இப்போ டிஷர்ட்டோட வெளிப்பக்கம் இது போல் இருக்குங்க. இப்போ இது பார்க்குறதுக்கு நமக்கு ஒரு குட்டியாக இருக்கிற தொப்பி போல் இருக்கும். இதை நம்ம எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோம்னா, நம்ம மிக்சிக்கு ஒரு கவராக தான் பயன்படுத்த போகிறோம். பொதுவாக மிக்சியை நம்ம எப்போயாவது யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுருப்போம். இதனால இது மேலே அழுக்கு தூசியெல்லாம் பட்டு நமக்கு மிக்சி டல்லாக ஷைன் குறையும். அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி ஒரு டிஷர்ட்டை கவராக போடும்போது மிக்சியில் அழுக்கு தூசு, கிச்சனில் இருக்கிற எண்ணெய் கரை எதுவும் படாதுங்க. நம்ம மிக்சி எவ்வளோ நாள் ஆனாலும் எவ்வளோ வருஷம் ஆனாலும் புதுசாக மெயின்டைன் ஆகும். வேஸ்டான டிஷர்ட்டை தூக்கி போடாமல் ஒரு மிக்சிக்கு கவராக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம அடுத்து யூஸ்ஃபுல்லான ஒரு டிப் பார்க்கலாம். நிறைய பேருக்கு சப்பாத்தி செய்கிறதுல ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்கும். சப்பாத்தி செய்யும் போது நல்லா சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் நேரம் ஆக ஆக அந்த செய்கிற சப்பாத்தி ஹார்டாகிடும். அப்படி நீங்கள் செய்கிற சப்பாத்தி ஹார்டாகாமல் இருக்க ஒரு டிப் பார்க்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் உப்புத்தூள், கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணியில் லேசாக பபுள் வர ஸ்டார்ட் ஆகும். அதாவது கொதிக்க ஸ்டார்ட் ஆகும்போது அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் பிசைய வேண்டிய கோதுமை மாவை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் தண்ணி நம்ம அப்புறமா தெளித்து பிசைஞ்சுக்கலாம். இப்போ சூடான தண்ணியில் அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. மறுபடியும் உங்களுக்கு பிசையும் போது தண்ணி கம்மியாக இருக்குன்னா நீங்கள் தண்ணி தெளித்து இந்த மாதிரி உருட்டி அந்த மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது போல் செய்யும் போது மாவு நம்ம அழுத்தம் கொடுத்து பிசையணும்னு அவசியம் இல்லை. ஆனால் மாவு நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் மாவு பிசைஞ்சு சப்பாத்தி செய்யும்போது சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்கும். ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாக இருக்குங்க. அதுதான் முக்கியமான விஷயம். சில பேருக்கு பச்சை தண்ணியில் மாவு பிசைஞ்சு சப்பாத்தி செய்யும்போது டைஜஷன் ப்ராப்ளம், மலச்சிக்கல்லாம் இருக்குங்க. இதுவே நீங்கள் சுடுதண்ணி மிக்ஸ் பண்ணி செய்யும்போது இதனால வரக்கூடிய டைஜஷன் இருக்காது, மலச்சிக்கலும் இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் சப்பாத்தி செஞ்சு பாருங்க. பிகினர்ஸ், பேச்சுலர்ஸ் யாராக இருந்தாலும் நீங்கள் ஸ்டார்டிங்லேயே சப்பாத்தி நல்லா சூப்பராக சாஃப்டாக செய்யலாங்க. இது ஒரு சூப்பரான ஐடியா. பொதுவாக நம்ம வீட்டில் முகத்துக்கு பூசுகிற பவுடரை முகத்துக்கு மட்டும்தான் பூசுவோம்னு நினச்சிட்டு இருப்போம். அப்படிலாம் கிடையாதுங்க. இப்போ நான் ஒரு பவுலில் தண்ணி வச்சுருக்கேன். இந்த தண்ணியில் முகத்துக்கு பூசுகிற பவுடர் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பவுடர் கலந்த தண்ணியை நல்லா கலந்துட்டு இதில் ஒரு காட்டன் துணியை நல்லா முக்கி எடுத்துக்கோங்க. இந்த துணியை நல்லா முக்கிட்டு பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த துணியை நம்ம எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோம்னு பார்க்கலாம். பொதுவாக நம்ம வீட்டில் சோப்பு, லிக்விட், டூத் பேஸ்ட்னு எல்லாம் யூஸ் பண்ணி நம்மளோட கிச்சன் ஏரியா, கவுண்டர் டாப்பு, அடுப்பு எல்லாம் க்ளீன் பண்ணுவோம். இது போல் நம்ம செய்யும்போது நிறைய தண்ணி ஊற்றி இந்த அடுப்பு, டைல்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணுறதா இருக்கும். பொதுவாக அடுப்புக்கு பின்னாடி இருக்க டைல்ஸ்லாம் எண்ணெய் பிசு பிசுப்பு, அந்த குழம்புலேருந்து தெறிக்கிற கரைன்னு பட்டு பார்க்கவே ரொம்ப அசிங்கமாக இருக்கும். அதை அப்படியே விட்டுட்டோன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக விடாப்பிடியாக பிடிச்சிக்கும். இப்படிப்பட்ட இடத்தெல்லாம் நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதுங்க. நம்ம அழகாக க்ளீன் பண்ணலாம். இப்போ இந்த பவுடர் கலந்த தண்ணி யூஸ் பண்ணி நான் தொடச்சி எடுக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் துடைக்கும் போது நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம். ரொம்ப நேரம் நின்று நீங்கள் கிச்சனை க்ளீன் பண்ணவும் வேண்டாம். நீங்கள் இந்த துணி யூஸ் பண்ணி அந்த தண்ணியில் முக்கி முக்கி தொடச்சி பாருங்கள். உங்கள் அடுப்பில் இருக்கிற பிசு பிசுப்பு, கிச்சன் டைல் ஏரியாவில் இருக்க அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு எல்லாமே போய் கிச்சன் ரொம்ப க்ளீனாக இருக்கும். எல்லாத்த விட முக்கியமான விஷயம், நம்ம பவுடர் யூஸ் பண்ணி துடைக்கிறதுனால நம்ம கிச்சனும் நல்லா வாசனையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த ஐடியா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதனால உங்கள் கிச்சனில் இருக்கிற இந்த வேலை ரொம்ப சுலபமாக முடியும். மணிக்கணக்காக செய்கிற வேலையை டக்குன்னு செஞ்சு முடிக்கலாம். இதனால நம்ம காசு மிச்சங்க, நம்மளோட வேலையும் சுலபமாக முடியும். இந்த ஐடியா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த ஐடியாவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. எல்லாருக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஐடியா. அதே போல் இந்த லிக்விடை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அடுப்பு மட்டும் இல்லைங்க, கிச்சன் மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய விஷயத்துக்கு இது யூஸ் பண்ணலாம். பொதுவாக கடையில் கோலின்னு ஒரு லிக்விட் கிடைக்கும். இந்த லிக்விடை நம்ம மல்டி பர்பஸாக க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோம். அப்படிப்பட்ட வேலையை இந்த பவுடர் கலந்த தண்ணியும் நமக்கு செய்யும். நம்ம கிச்சன் அடுப்பில் இருக்கிற இந்த அடுப்போட ஸ்டாண்டாக இருக்கலாம், இல்லை ஃப்ரிட்ஜு டோரு அப்படின்னு எல்லா இடத்தையும் நீங்கள் க்ளீன் பண்ணலாம். உங்கள் வீட்டில் இருக்க முகம் பார்க்குற கண்ணாடி, ஹெல்மெட்டோட கண்ணாடி அப்படின்னு கண்ணாடி ஐட்டம்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த லிக்விட் ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். இது ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஐடியா, ட்ரை பண்ணி பாருங்கள். கிச்சனில் கட்டிங் போர்டு யூஸ் பண்ணும்போது நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குங்க. ஏன்னா நம்ம ஏதாவது காய் கட் பண்ணும்போது இந்த கட்டிங் போர்டு மூவ் ஆகிட்டே இருக்கும். இதை தவிர்க்கிறதுக்கு ஒரு சின்ன டிப் பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற டிஷ்யூ பேப்பரோ இல்லைனா ஒரு நியூஸ் பேப்பரோ எடுத்துக்கோங்க. அந்த பேப்பரை அந்த கட்டிங் போர்டுக்கு அடியில் இந்த மாதிரி வச்சிடுங்க. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. தண்ணி தெளிச்சுட்டு இதுக்கும் மேலே நீங்கள் அந்த கட்டிங் போர்டு வைக்கும்போது இந்த ஈரமான டிஷ்யூ பேப்பர் நல்ல ஒரு கிரிப்பான சப்போர்ட் கொடுக்கும். இதனால இந்த கட்டிங் போர்டு நமக்கு அடிக்கடி மூவ் ஆகாது. நமக்கு கட் பண்ணுறதுக்கும் ரொம்ப சுலபமாக இருக்கும். ரொம்ப குயிக்காகவும் கட் பண்ணிடலாம். பொதுவாக ஃப்ளாஸ்க்குனாலே நம்ம எப்பயாவது தான் எடுத்து பயன்படுத்துவோம். அப்படி நம்ம எப்பயாவது எடுத்து யூஸ் பண்ணும்போது இந்த ஃப்ளாஸ்க்கை திறந்தோன்னா குப்புன்னு நமக்கு ஒரு கெட்ட வாடை வருங்க. இதுக்கு காரணம் நம்ம இதை வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம க்ளோஸ் பண்ணியிருப்போம். என்ன தான் இதை ட்ரை ஆனதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணாலும் நாள் கணக்கில் நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்கும்போது அது உள்ளேருந்து ஒரு கெட்ட வாடை வருங்க. அப்படியே அந்த ஃப்ளாஸ்கில் கெட்ட வாடை வராமல் இருக்க இது போல் ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்துக்கோங்க. நியூஸ் பேப்பரை நல்லா சுருட்டி எடுத்துகிட்டு இதை இந்த ஃப்ளாஸ்குள்ளே போட்டு விட்டுருங்க. இந்த மாதிரி போட்டுட்டு நீங்கள் இதை க்ளோஸ் பண்ணுங்கள். அதாவது எப்போல்லாம் நீங்கள் ஃப்ளாஸ்க் யூஸ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணுறீங்களோ நல்லா ஈரம் போனதுக்கப்புறம் நியூஸ் பேப்பரை உள்ளே வச்சுட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணுங்கள். நீங்கள் மூணு மாதம் ஆறு மாதம் கழித்து எப்போ எடுத்தாலும் அதில் அந்த கெட்ட வாடாங்கிறது வரவே வராது. அடுத்து லேடிஸ் எல்லாருக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு க்ளீனிங் டிப்புங்க. ஏன்னா நிறைய பேர் வீட்டில் இந்த பிரச்சனை இருக்கும். இதை சமாளிக்க இதை நம்ம சரி பண்ண நம்ம வீட்டில் இருக்கிற வெங்காயம் போதும். இப்போ நான் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி அதை நாலு துண்டாக எடுத்திருக்கேன். நாலு துண்டாக எடுத்த அந்த ஒரு ஒரு துண்டுல இருந்தும் இந்த மாதிரி அந்த வெங்காயத்தை தனித்தனி இதழ்களாக பிரித்து எடுத்துக்கோங்க. இந்த வெங்காய இதழ்கள் எல்லாத்தையும் யூஸ் பண்ணி தான் நம்ம இந்த க்ளீனிங் டிப் பார்க்க போகிறோம். இது எல்லாத்தையும் ஒரு பவுலுக்கு மாற்றிடுங்க. இப்போ இது கூடவே நம்ம வீட்டில் சாமி பூஜை அறையில் வச்சுருக்க கற்பூரம் எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு கற்பூரத்தை நல்லா பொடி பண்ணி இந்த வெங்காயம் கூட சேர்த்துருங்க.
அடுத்தது நம்ம வீட்டில் வேப்ப எண்ணெய் இருந்ததுன்னா அதை எடுத்துக்கோங்க. இந்த டிப்புக்கு வேப்ப எண்ணெய் தாங்க நல்லா ஒர்க் ஆகும். சப்போஸ் உங்ககிட்ட வேப்ப எண்ணெய் இல்லை அப்படின்னா கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஆனால் இதுக்கு நீங்கள் வேப்ப எண்ணெய் பயன்படுத்தினா தான் நல்ல ரிசல்ட் தரும். இப்போ இதை நல்லா இது போல் குலுக்கி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோன்னு இப்போ பா நான் சொன்ன க்ளீனிங் டிப்புங்கிறது நம்ம வீட்டில் இருக்கிற கரப்பாம்பூச்சியை தாங்க சொல்கிறேன். ஏன்னா கரப்பாம்பூச்சி வீட்டில் இருந்தாலே நமக்கு அது ஒரு மாதிரி அன்ஹைஜீனான ஃபீலை கொடுக்கும். ஏன்னா கரப்பாம்பூச்சி நம்ம கிச்சனில் சமைச்சு வைக்கிற அந்த சாப்பாடு பொருட்கள் மேலே ஏறிடும். நம்ம கவுண்டர் டாப்லலாம் அது அப்படியே உலாவும். இதனால நமக்கு நிறைய இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம கிச்சன் க்ளீனாகவும் ரொம்ப ஹைஜீனாகவும் இருக்கா, கரப்பாம்பூச்சி இருக்கவே கூடாது. அப்படியே அந்த கரப்பாம்பூச்சியை விரட்டுறதுக்கு இந்த வெங்காயம் நல்லாவே யூஸ் ஆகும். வெங்காய இதழ்களை இந்த மாதிரி ஒரு டூத் பிக்லேயோ இல்லை ஒரு தொடப்ப குச்சியிலையோ குத்தி எடுத்துக்கோங்க. ஒரு மூணு நாலு குச்சி இந்த மாதிரி ரெடி பண்ணி அதில் வெங்காய இதழ்கள் ஒரு மூணு நாலு வச்சு குத்தி விட்டுருங்க. இந்த குச்சி இருக்கிற வெங்காயத்தை அங்கங்கே உங்கள் வீட்டுக்குள்ளே போட்டு விடுங்க. சின்ன குழந்தைங்க இருக்கிறாங்கன்னா கண்டிப்பாக இதை நீங்கள் நைட் டைமில் செஞ்சுட்டு காலையில் எடுத்துருங்க. ஏன்னா குழந்தைங்க டக்குன்னு எடுத்து வாயில் வச்சுருவாங்க. அதனால் இது ரொம்ப பார்த்து செய்யுங்க. இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் அங்கங்கே மூலை முடுக்கில் வெங்காயத்தை போட்டு விடும்போது இந்த வாடைக்கு உங்கள் வீட்டில் கரப்பாம்பூச்சிங்கிறது கிச்சனில் இருக்கவே இருக்காது. சப்போஸ் உங்கள் வீட்டில் கிச்சனில் பல்லி எல்லாம் நடமாடுது அப்படின்னா அதுக்கும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். பல்லி கரப்பாம்பூச்சிக்கு இது ஒரு சூப்பரான ரெமெடி. அடுத்த டிப்பு, நம்ம குழந்தைங்களுக்கு எங்கேயாவது ஃபங்க்ஷன் போகிறோனாலோ இல்லை எங்கேயாவது பார்ட்டிக்கு போகிறோனாலோ மோதிரம் போட்டு விடுவோம். அப்படி நம்ம போடுற மோதிரம் கொஞ்சம் லூஸாக இருந்ததுன்னா குழந்தைங்க கையிலேருந்து ஈஸியாக கழட்டி எடுத்துருவாங்க. சில நேரம் நம்ம பெரியவங்க போடுற மோதிரம் கூட இந்த மாதிரி நம்ம சைஸை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். இதனால டக்குன்னு மோதிரம் கலண்டு வரும். அப்படி மோதிரம் கொஞ்சம் சைஸ் பெருசாக இருந்ததுன்னா நம்ம நூல் சுற்றுவோங்க. நம்ம ஃபங்க்ஷன் எங்கேயாவது போகிறோன்னா அவசரத்துக்கு நூல் சுற்றணுன்னா ரொம்ப டைம் ஆகும். அதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் இந்த மாதிரி கிளாத் டேப் இருந்ததுன்னா அதை எடுத்துக்கோங்க. இந்த டேப்பை யூஸ் பண்ணி நீங்கள் ஒரு மூணு நாலு சுற்று சுற்றினாலே போதும், நல்லா இந்த மோதிரம் நல்லா கொஞ்சம் சைஸ் சின்னதாயிரும். இதுக்கப்புறம் நீங்கள் கையில் போட்டு பாருங்கள், அந்த மோதிரம் நல்லா டைட்டாக இருக்குங்க. இது நம்ம கையில் எந்தவித அரிப்பையோ இரிட்டேஷனையோ ஏற்படுத்தாது. இது கிளாத் டேப்புங்கிறதுனால நல்ல ஸ்கின்ல எந்தவித பிரச்சனையும் ஏற்படுத்தாது. நமக்கு நூல் எப்படி இருக்கோ அது போல தான் இருக்கும். தண்ணியில் போட்டாலும் இது பிஞ்சிலாம் போகாதுங்க. இந்த டேப் இருந்ததுன்னா இந்த மாதிரி கூட நீங்கள் மோதிரத்தை டைட் பண்ணலாங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் குழந்தைங்களோ இல்லை நம்மளோ கிராஃப்ட் ஒர்க் ஏதாவது பண்ணும்போது க்ளூவோ கம்மோ யூஸ் பண்ணுவோம். அப்படி நம்ம யூஸ் பண்ணும்போது அது சில நேரம் நம்ம விரல்களில் ஒட்டி பிடிச்சிக்கும். இந்த மாதிரி சில நேரம் விரலோட விரல் கூட ஒட்டிக்குங்க. அப்படி ஆயிடுச்சுன்னா டென்ஷனே ஆகாதீங்க. உங்கள் வீட்டில் எண்ணெய், அதாவது தேங்காய் எண்ணெய் இருந்ததுன்னா அந்த இடத்துல இந்த மாதிரி ஊற்றி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி அந்த விரல் சுற்றி எண்ணெய் விட்டுட்டு நல்லா உங்கள் கைகளால் மூவ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் விரல் அந்த கம்முலேருந்து ரிலீஸ் ஆகும். சப்போஸ் தேங்காய் எண்ணெய் டக்குன்னு கிடைக்கலன்னா கொஞ்சம் உப்புத்தூள் கூட நீங்கள் பயன்படுத்தலாம். அடுத்த டிப்பு, நம்ம குக்கரில் பருப்போ இல்லை மட்டனோ வேக வைக்கும்போது சில நேரம் அந்த தண்ணியெல்லாம் வெளியில் வந்துருங்க.
அது அந்த மூடியில் மட்டும் இல்லைங்க, சில நேரம் நம்ம அடுப்பு ஃபுல்லாகவே வடிஞ்சு அந்த இடமே ரொம்ப அழுக்காயிரும். அதை மறுபடியும் க்ளீன் பண்ணுறது ஒரு பெரிய ப்ராசஸாக போகும். இது போல் ஆகாமல் இதை தவிர்க்கிறதுக்கு ஒரு சின்ன டிப் பார்க்கலாம். நீங்கள் குக்கரில் பருப்போ இல்லை மட்டனோ வேக வைக்கும்போது இதை பயன்படுத்திக்கோங்க. அதாவது குக்கரோட மூடிக்கு மேலே அந்த விசில் இருக்கிற இடத்த சுற்றி ஒரு கிச்சன் டவலை போட்டு விட்டுருங்க. இப்போ இதிலேருந்து சப்போஸ் தண்ணி லீக் ஆச்சு அப்படின்னா அது அந்த துணி உள்ளேயே நின்றுக்குங்க. அந்த துணியை தாண்டி வெளியில் சிந்தாது. இதனால நமக்கு அந்த அடுப்பை மறுபடியும் க்ளீன் பண்ணுற வேலை இருக்காது. அது மட்டும் இல்லை, சப்போஸ் விசில் வரும்போது அந்த தண்ணியெல்லாம் சிந்தி அந்த குக்கர் மூடியில் நின்றுடுச்சுன்னா அது ஒரு விடாப்பிடியான கரை போல் இருக்குங்க. அப்படியே அந்த கரை ஆயிடுச்சு அப்படின்னா டென்ஷனே ஆகாதீங்க. அந்த மேலே இருக்கிற டவலை நீங்கள் பயன்படுத்தி அதை ஈஸியாக தொடச்சிடலாம். ஏன்னா இந்த டவல் நல்லா நமக்கு ஹீட்டாகவும் இருக்கும், கொஞ்சம் ஈரத்தன்மையோடையும் இருக்குங்க. இந்த ஹீட்டான துணி யூஸ் பண்ணி நீங்கள் அழகாக அந்த மேலே இருக்கிற அந்த கரையை தொடச்சி எடுத்துடலாம். ஏன்னா குக்கரும் சூடாக இருக்கும், அந்த துணியும் சூடாக இருக்கும். இதனால அதை க்ளீன் பண்ணுறது ரொம்ப சுலபமாக இருக்குங்க. இந்த மாதிரி செய்யும்போது நம்ம பாத்திரம் தேய்க்கும் போது ரொம்ப சிரமப்பட வேணாங்க. அதுக்காக தான் இந்த ஐடியா சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் ஒரு சில பேருக்கு சிலிண்டரோட அந்த மேலே இருக்க மூடியை கலட்டுறதுக்கு சிரமப்படுவோம். குறிப்பாக கொஞ்சம் வயசானவங்கள அதை ஃபோர்ஸ் பண்ணி இழுக்க சிரமப்படுவாங்க. இது ஒரு ஒயர் மாதிரி இருக்கிறதுனால நம்ம ஃபோர்ஸாக இழுத்தோன்னா நம்ம கைகளில் கூட காயம் ஏற்படுத்தும். அதனால இது ரொம்ப சுலபமாக நம்ம எடுக்கிறதுக்கு ஒரு டிப் பார்க்கலாம். இந்த மாதிரி மூடியை சில பேருக்கு கலட்டவே தெரியாது, அப்படிப்பட்டவங்களும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்பூனோ ஃபோக் ஸ்பூனோ எடுத்துக்கோங்க. அந்த மேலே இருக்க மூடியில் இருக்க அந்த ஸ்டீல் கிளிப்புக்குள்ளே இதை நுழைச்சிட்டு இப்படி மேல் தூக்கி இழுத்தீங்கன்னா அழகாக இந்த மூடி கலண்டு வந்துடும். நம்ம சைடில் இருக்கிற அந்த ஒயரை பிடிச்சி இழுக்கணும்னு அவசியமே இல்லைங்க. இந்த மாதிரி கூட நம்ம சுலபமாக இதை கலட்டி எடுத்துடலாம். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சில பேருக்கு தெரியாது. அவங்களுக்காக தான் இந்த ஐடியா ஷேர் பண்ணுறேன். இப்போ நம்ம அடுத்து டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி வேஸ்டான பருப்பு கவர், அரிசி கவர், உப்பு கவர், சக்கரை கவரெல்லாம் இருக்குங்க. இந்த கவரெல்லாம் நம்ம அப்படியே குப்பையில் போட வேணாங்க. இதை நம்ம சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். இதனால ஃப்ரிட்ஜில் நிறைய இடத்த அடைக்காமல் பயன்படுத்த முடியும். ஃப்ரிட்ஜில் நீங்கள் கண்டெய்னர்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா நிறையா ஸ்பேஸ் எடுத்துக்கும். அதுக்கு பதிலாக இது போல் கவரில் நீங்கள் காய்கறியெல்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணும்போது காய்கறிகள் ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. ஏன்னா இந்த கவர் நமக்கு உள்ள ஒரு ஃபாயில் ரேப்போடு இருக்கிறதுனால இதில் நம்ம காய்கறிகள் வைக்கும்போது அவ்வளோ சீக்கிரம் மாய்ச்சரெல்லாம் உள்ளே போகாது. இதனால காய்கறிகள் ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது அளவுக்கு அதிகமான இடத்தையும் அடைக்காதுங்க. இதனால ஃப்ரிட்ஜுக்குள்ளே நம்ம கண்டெய்னர்லாம் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி கூட வேஸ்ட்டான கவரை நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ வெயில் காலங்கிறதுனால நமக்கு அடிக்கடி இந்த பொருள் தேவைப்படுங்க. நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஸ்கிராப்பர் இருக்கும், அதை எடுத்துக்கோங்க. அதாவது தோல் சீவுறது. அதை யூஸ் பண்ணி நீங்கள் பயன்படுத்தாத புது சோப்பில் இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க.
இந்த சோப்பை நம்ம இது போல் சின்ன சின்ன துண்டுகளாக துருவி வச்சுக்கலாம். இந்த துருவின சோப்பு எல்லாத்தையும் ஒரு கண்டெய்னரில் போட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப சின்ன சைஸில் இருக்க கண்டெய்னரில் போட்டுக்கோங்க. இது எதுக்காகன்னு பார்க்கலாம். நம்ம வெளியில் வெயில் டைமில் போகும்போது சீக்கிரமாக முகம் ரொம்ப டல்லாகிடுங்க. இதனால நம்ம ஃபேஸ் அடிக்கடி வாஷ் பண்ணிக்கிட்டே இருப்போம். அப்படி நம்ம மூஞ்சி கழுவும் போதெல்லாம் இந்த சோப் யூஸ் பண்ணி முகம் கழுவும் போது இன்னுமே நமக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷான ஃபீல் இருக்கும். இது நீங்கள் வெளியில் ஒர்க்கிங் உமனாக இருக்கவங்க, இல்லைன்னா ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கவங்க, நீங்கள் ட்ராவல் பண்ண போகிறீங்கன்னா அந்த டைமில் எடுத்துகிட்டு போகலாம். இதை நீங்கள் ஹேண்ட்பேக்கில் வைக்கும்போது நமக்கு இது அதிகமான இடத்தையும் அடைக்காது. இது நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்கும் பயன்படுத்துறதுக்கும் ரொம்ப ரொம்ப சுலபமாக இருக்குங்க. இந்த மாதிரி சோப்பை துருவி யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம நம்ம வீட்டில் குழந்தைங்க வச்சுருக்கீங்கன்னா இதை தெரிஞ்சுக்கோங்க. சார்ஜர் ஒயரை நம்ம பயன்படுத்தாத நேரத்தில் அப்படியே நீளமாக தொங்க விடாதீங்க. குழந்தைங்க சில நேரம் எடுத்து வாயில் வச்சிருவாங்க. அது மிகப்பெரிய ஆபத்தை உண்டு பண்ணும். அதனால இந்த சார்ஜரை நம்ம பயன்படுத்தாத நேரத்தில் தொங்க விடாமல் இருக்கிறதுக்கு ஒரு துணி காய போடுற கிளிப்பில் டபுள் சைடு டேப் யூஸ் பண்ணி ஸ்விட்ச் போர்டு கிட்ட ஒட்டி விட்டுருங்க. கொஞ்சம் உயரமாக ஒட்டி விடுங்க. இதில் இதனால இது குழந்தைங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் எட்டாது. அந்த ஒயர் இதில் நம்ம பயன்படுத்தாத நேரத்தில் மாட்டி விட்டுறலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸில் உங்களுக்கு எந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.